ஏதேனும் கேள்வி இருந்தால் டெஃபினட்டாக.
Thank you.
நீங்கள் சொன்னீங்க சென்னை வானிலை மையம் ரொம்ப அதிநவீனமானது, முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுத்துருக்காங்கன்னு. இப்போது அன்புமணி அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, சென்னை வானிலை ஆய்வு மையத்தை இழுத்து மூடணும். ஏன்னா வெளிநாடுகளில் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம், எவ்வளோ நேரம் மழை பெய்யும், எவ்வளோ சென்டிமீட்டரில் பெய்யுன்றதுலாம் ரொம்ப அக்யூரேட்டாக கொடுக்குறாங்க. ஆனால் இதில் அந்த மாதிரிலாம் கொடுக்குறதில்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. அதுக்கு உங்களுடைய பதில்?
அந்த குற்றச்சாட்டு சரியானது இல்லை. ஏன்னா நான் இப்போ உங்களுக்கு விளக்கமாக சொன்னேன், 3 டாப்லர்ஸோட இந்த தென் மாவட்டங்களில் வரக்கூடிய இந்த மழையும் இது எக்ஸ்ட்ரீம் இவெண்ட்டுன்னுவாங்க, எக்ஸ்ட்ரீம் வெதர் இவெண்ட்டுன்னுவாங்க. இந்த மாதிரி ஒரு அதி விருஷ்டி அனாவிருஷ்டிங்கிற அந்த முறையில் ஒரே ஏகமாக மழை பெய்யுது. ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை அன்றைக்கி பெய்யுது. இதை இவ்வளோ விவரமாக எடுத்து 12ஆம் தேதி சொல்லிருக்காங்கன்னு நானும் சொல்கிறேன் உங்களுக்கு.
இல்லை, அவர் எப்படி சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி அதி கனமழை பெய்யும், மழை பெய்யும் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர அக்யூரேட்டாக எவ்வளோ நேரம் பெய்யும், எவ்வளோ சென்டிமீட்டர் பெய்யுன்ற விவரங்களை அவங்க சொல்கிறதில்ல.
ஆ ம் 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 ஆ
அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க முடியாது. அதனால் வானிலை ஆய்வு மையத்தை இழுத்து மூடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம்
தலைமைச் செயலாளரும் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறார் மேடம். தலைமைச் செயலாளரும் சிஎம்மும் இதே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதுக்கு தான் இப்போது இல்லைங்க, குற்றச்சாட்டு வைக்கலாம், அதுக்கு விவரமும் எடுத்து சொல்லணும். இப்போ சொன்ன கனமழைக்கு எடுத்த ஸ்டெப்ஸ் என்னங்க? நான் அதுக்கு பதிலாக கேள்வி கேட்குறேன். மழையை ஒரு நிமிஷம்.
இல்லை, நீங்கள் நார்மலாக பெய்கிற மழையை விட இவ்வளவு அக்யூரேட்டாக பெய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி முன்னெச்சரிக்கை நாங்கள் நடவடிக்கை எடுத்திருப்போம்னு சொல்கிறாங்க அவங்க.
சரி, நார்மலாக பெய்யறத விட ஜாஸ்தியாக பெய்யுன்றதுக்கு எடுத்த ஏற்பாடு என்ன? அது கூட அங்கே இல்லைங்களே. ஏங்க, நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலும் சொல்கிறேன், அதே தவிர இன்னொன்று சொல்கிறேன். நார்மலாக மழை வந்து வெள்ளம் வரக்கூடிய நிலைமைன்னா கூட அந்த மாவட்டங்களில் பொறுப்புள்ள அமைச்சர்களும் பொறுப்புள்ள அதிகாரிகளும் இருந்து மக்களை மீட்டிருக்கணுமா இல்லையா? எப்போ போனாங்கங்க அங்கே மந்திரிகள்? எப்போ போனாங்க? நான் இந்த ஒரு மத்திய அமைச்சராக இருந்துக்கிட்டு சில விஷயங்கள் நான் பேச விரும்பலை, இருந்தாலும் நான் கேட்குறேன். நேஷ்னல் டிசாஸ்டர் ரிலீஃப் டீம் போகிறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசுலேருந்து அங்கே யாராவது இருந்தாங்களா? இல்லைங்களே. நார்மல் மழையை மாதிரி வரும், சாதாரண வெள்ளம் தான் வரும் அப்படின்னா கூட அப்போ கூட நீங்கள் இருந்திருக்கலாமே. ஸோ குற்றம் சொல்கிறதுக்கு ரொம்ப சுலுவுங்க. ஆனால் நான் சயின்டிஃபிக் விவரத்தோடு கொடுக்குறேன் உங்களுக்கு. இத்தனை பேசுகிறவங்க தயவு பண்ணி ஒரு அமைச்சர் சொன்னதை வச்சுட்டு நான் பதில் சொல்கிறேன். 4000 கோடி ரூபாய் செலவழித்து அதில் 92% மொத்தம் செலவழிச்சிட்டாங்க. என்ன மழை வந்தாலும் ஒன்றும் ஆகாதுன்னு சென்னையை பற்றி பேசினவர் வெள்ளம் வந்த பிறகு சென்னையில் மிச்சாங் வந்த பிறகு என்ன சொல்கிறாரு? 42% தான் அதில் செலவழிச்சிருக்கோங்க, மீதி நாங்கள் செலவழிக்கலைங்கிறீங்களா? 4000 கோடி செலவு பண்ணுங்கன்னு கொடுத்துருக்கிற பணத்தை நீங்களே செலவு பண்ணியிருக்கோன்னு சொன்ன பணத்தை எங்கே போட்டீங்க? அந்த நம்பர் ஏன் மாறுது? இங்கே மெட்ரோலஜிக்கல் சரியாக இல்லை, எங்களுக்கு இன்ச்சு பை இன்ச்சு கரெக்டாக சொல்லியிருந்தா நாங்கள் எல்லாம் அப்படியே ஆணித்தரமாக பண்ணியிருப்போம்னு சொல்கிறவங்கள நான் கேட்குறேன், 4000 கோடி நம்பரை நீ சரியாக சொல்லையா? 92% சொன்ன ஆள் எப்படி நீங்கள் அதுக்கப்புறம் மாற்றினீங்க அந்த நம்பர் 42ன்னு? இன்ச்சு இன்ச்சு மழையை நாங்கள் சொல்லேன்னா நீங்கள் 92 42க்கு உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்காத அமைச்சர் நீங்கள் எங்ககிட்ட பேசினா என்னங்க பதில் சொல்ல முடியும்?
மேடம், ஆனால் சென்ட்ரல் டீம்
ஒரே ஒரு நம்பர் 92%க்கும் 42%க்கும் வித்தியாசம் தெரியாமல் பேசக்கூடிய ஒரு அமைச்சர் இப்போ இன்னைக்கு அவங்க இன்னொரு அமைச்சர் மூலமாக கேட்குறாங்க, எங்கள் 0.2 சென்டிமீட்டர் இன்னும் ஜாஸ்தியாக வரும்னு சொல்லியிருந்தா நாங்கள் ஆஹா ஏற்பாடு பண்ணிருப்போம்னு பேசுகிறீங்களா?
Yeah.
என்ன அநியாயம்!
ஆனால் சென்ட்ரல் டீம் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு அங்கே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு போதிய அளவு எடுத்திருக்காங்க, திருப்தி அளிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அனுப்பின சென்ட்ரல் டீமே இந்த பாராட்டை கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்க. அது எப்படி சாத்தியம்?
நான் நடவடிக்கை எடுக்கிறேன் எடுக்கலன்னு நான் பேசவே இல்லை. அங்கே எடுத்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமான்னு கேட்குறேன். 92% சொல்லி அதை மழை வந்ததுக்கு அப்புறம் 42ன்னு பேசுகிற அமைச்சர்கள் இருக்கும்போது மத்திய அமைச்சர்கள் டீம் வந்துட்டு நல்லா இருக்கு, நீங்கள் கொடுத்த டேட்டா வச்சு சொல்லிருப்பாங்க. நீங்கள் 92ன்னு சொன்னப்போ நல்லா இருக்குங்கிறோம். நீங்களே வந்து இல்லைங்க 92 இல்லை 42ன்னு சொன்னீங்கன்னா அதையும் நீங்கள் கேட்கணுங்க. எங்களை கேளுங்க, நாங்கள் பதில் கொடுக்குறோம். அங்கே கேளுங்க, 4000 கோடியில் 42 தான் செலவழிச்சிருக்கீங்க சென்னையிலன்னா, இன்னும் டாப்ளரை வச்சுட்டு இன்ச்சு பை இன்ச்சு மழை கேட்குறீங்களா?
சாத்தியம் இல்லைன்னு சொல்றீங்களா?
என்னது
அந்த மாதிரி அக்யூரேட்டாக சொல்றது சாத்தியம் இல்லைன்னு சொல்றீங்க.
இருக்கிற ஸ்டெப்ஸுக்கு நீங்கள் என்ன எடுத்தீங்கன்னு கேட்குறேன். நான் 12ஆம் தேதி வார்னிங் கொடுத்தது எங்களுக்கு சமயத்தில் வார்னிங் கொடுக்குறேன்னு சொன்னவங்களே நான் கேட்குறேன். 12ஆம் தேதி 5 நாளைக்கு முன்னாடி கொடுத்த வார்னிங் இல்லைங்கிறீங்களா? அப்போ நீங்கள் சொல்கிறீங்களா 12ஆம் தேதி வார்னிங் கொடுக்கலன்னு?
Yeah.
இதே மாதிரி அங்கே 2015 அக்டோபர்லேயே சவுத் ஏஷியன் கான்ஃபரன்ஸே நடந்தது. இந்த மாதிரி 150 டைம்ஸ் ரெயின் வரும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாங்க. ஆனால் அப்பவும் இந்த மாதிரி மிஸ் ஆச்சு. ஏன்னா இதுக்கு ஒரு சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் இந்த மாதிரி சயின்டிஸ்ட்டு டெக்னிக்கலாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க வைக்கிறாங்க. ஆனால் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ப்ராப்பராக வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் ஒரு ப்ராப்பர் மெக்கானிசம் இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் போயிட்டுருக்கு. அதுக்கு என்ன ஒரு தீர்வு?
நல்லா கேட்குறீங்க நீங்கள். 2015 நான் போனேங்க அம்பத்தூரில், வெள்ளத்தில் நடந்து போனேன், உள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த எஸ்டேட்டில் எப்படி இருக்காங்க, எம்எஸ்எம்இ யூனிட்டுக்கு என்ன நஷ்டம் நடந்திருக்கு, எங்கேருந்து அந்த கால்வாயெல்லாம் மூடப்பட்டிருக்கு, அதிக நீர் ஓடி வரும்போது அது அப்படியே அதோட தடத்தில் போய் கடலில் கலக்க வேண்டிய ரூட்டில் எல்லாத்துலேயும் அடைச்சு அங்கே என்னெல்லாமோ கட்டியிருக்கிறதெல்லாம் பார்த்து அவங்க இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் இருந்தவங்களே என்கிட்ட சொன்னாங்க, இதை தவிர நான் இன்னைக்கு சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று சொல்லாமல் விட்டதுனால அதையும் இப்போ சேர்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. இன்சூரன்ஸ் கம்பெனிகளை 19ஆம் தேதியே அவங்க சென்னையில் போய் உக்காந்து அம்பத்தூர் எஸ்டேட்டில் அந்த டெலிகேஷன் நான் கேட்டேன். நான் அனுப்பி வச்ச இன்சூரன்ஸ் கம்பெனிங்க வந்து உட்கார்றதுக்கு இடம் இருக்கா இல்லை வேற எங்கேயாவது உட்காரணுமா? இல்லைங்க, எங்கள் எஸ்டேட்லேயே நாங்கள் இடம் கொடுக்குறோம், அனுப்பி வைங்க. எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனியும் போயிருக்காங்க. உடனடியாக அவங்களுக்கு நிவாரணம் கையில் கொடுங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறோம். ஸோ மத்திய அரசு பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனால் மாநில அரசு இந்த மாதிரி 4 கேள்வி உங்ககிட்ட பூத்திட்டு எங்களை விட்டு கேட்க சொல்லிகிட்டே இருப்பாங்க, நாங்கள் பதில் கொடுத்துட்டே இருப்போம். அவங்க பண்ண வேண்டிய செயல், அம்பத்தூரில் 2015 வந்த வெள்ளத்துக்கு அப்புறம் அம்பத்தூர்னா தொழில் மையம், அங்கே இருக்கக்கூடிய தொழில் படுத்துருச்சுன்னா நம்மளுக்கு வருவாய் தமிழ்நாட்டுக்கு அஃபெக்ட் ஆகுது. 2015 வெள்ளத்துக்கு அப்புறம் என்ன கற்றுக்கிட்டீங்க பாடம்? அந்த பாடத்துக்கு ஏற்ப என்ன பண்ணினீங்க? அந்த பாடத்துக்கு ஏற்ப நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்த வெள்ளம் அம்பத்தூரில் தேங்கி இருக்காது. அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் அஃபெக்ட் ஆகிருக்குது. என்னை வந்து பார்த்த டெலிகேஷன் என்ன கேட்குறாங்க, எங்கள் 2015லேருந்து இந்த அவஸ்தைப்படுறோம். நீங்கள் கேட்குறீங்க மத்திய அரசும் மாநில அரசும், நாங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். நான் உங்களுக்கு எடுத்து ஒவ்வொரு விவரமும், நான் என்னோட ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட்டில் இவ்வளோ விவரம் கொடுக்க வேணாம்னு உங்களுக்கு ஒரு கிளிப்தமாக கிறிஸ்பாக சொல்லிகிட்ருக்கேன். எடுத்த செயல் என்னங்க தமிழ்நாட்டில்? அம்பத்தூர் இன்னைக்கு மூழ்கி இருக்கு. பணம் மாத்திரம் கொடுக்குறோம், எவ்வளவுனோ கொடுக்குறோம், இன்றைக்கும் கொடுக்குறோம். என்ன நடந்துச்சு அங்கே? ஒரு ரயில்வே லைன் கடியில் கட்டின பாலத்தில் தண்ணி திரும்பி எஸ்டேட்டுக்குள்ளவே வருது. அது மத்திய அரசு பொறுப்பா? அங்கே தொழில்துறையில் இருக்கிறவங்கள போய் கேளுங்க.
தமிழக முதல்வர் நெல்லையில் வெள்ள சேதங்களை பார்வையிட்ட பிறகு கூறுகையில், நாங்கள் வந்து 2000 கோடி நிதி கேட்டோம் உடனடியாக, ஆனால் எங்களுக்கு கேட்ட போதுமான நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கே பிரதமரை பார்ப்பதற்கு முன்பு கூட 12,000 கோடி நாங்கள் கேட்க உள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பேசும்போது கூட என்ன சொன்னார்னா, இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க எங்களுக்கு, ஆனால் அதிகமான மழை வரும் என்ற இன்ஃபர்மேஷனை கொடுக்கல. எங்களுடைய களப்பணியாளர்கள் முன்னாடி போய் அதிகாரிகள் 5 அமைச்சர்கள் உள்பட எல்லாருமே முன்கூட்டியே வேலை செய்தார்கள். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வேலை செஞ்சாங்க. அப்படி இருந்தும் ஒரு பெரிய சேதங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி மேடம் பார்க்குறீங்க?
தமிழக முதல்வர் திருநெல்வேலி போனார், அங்கே இருந்து பேசினாருன்னு கேட்டது ரொம்ப உகந்த செயல். இவ்வளோ பெரிய பாதிப்பு அஃபெக்ட் ஆகிருக்கும் போது அங்கே போகிறது கரெக்டு தான். ஆனால் 5 நாளைக்கு முன்னாடி 12ஆம் தேதி வார்னிங் கொடுத்தா கூட கொடுக்கல, சென்டிமீட்டர் அளவு எங்களுக்கு விவரம் கொடுத்துருக்கணும், கொடுத்துருந்தா நாங்கள் ஆஹா அபரிமிதமாக பண்ணியிருப்போம்னு சொல்கிறவங்க அதே முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர். இங்கேருந்து நாங்கள் அனுப்பிட்டுருக்கோம் NDRF.
முதலமைச்சர் ஐயா எங்கே இருந்தாருங்க? ஏன் 4 மாவட்டத்தில் எப்பொழுதும் காணாத வரலாறு காணாத மழை, மக்கள் திணறிட்டு இருக்காங்க. மத்திய அரசே எனக்கு NDRF கொடுத்து அனுப்பு, நானும் அங்கேருந்து நான் நிவாரணப் பணியை பார்ப்பேன்னு சொல்லாமல் டெல்லியில் இருந்தாருங்க. இன்னைக்கு ஒரு 4 நாள் கழித்து போய் திருநெல்வேலியில், 3 நாள் கழித்து போய் திருநெல்வேலியில் நின்றுக்கிட்டு அவர் பேசுகிறாருன்னா நாங்கள் கேட்டுக்கிறோம், அது மரியாதை கொடுத்து கேட்டுக்கிறோம். ஆனால் இன்னைக்கு நாள் முழுக்க டெல்லியில் இருந்துட்டு பிரதமர் ஐயாவை ஏன் மீட்டிங்கெல்லாம் முடிஞ்ச பிறகு நான் வந்து உங்களை பார்ப்பேங்க, போகிற போக்கில் பார்த்துட்டு போவேங்கன்னு அந்த தோரணையில் டைம் கேட்டு அவரும் ஐயோ தமிழ்நாட்டிலேருந்து முக்கிய முதலமைச்சர் வந்திருக்காருன்னு ராத்திரி ஆனாலும் பணம் டைம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்து பேசியிருக்காங்க. இதுலேருந்து அவருடைய ப்ரையாரிட்டி என்னன்னு நான் புரிஞ்சுக்கணுமா இருக்குது. நாங்கள் பணம் கேட்டிருக்கோம், பெரிய அமௌண்ட்டு கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு வேணுங்கிற அளவு டீம்ஸ் போயிருக்காங்க, பார்ப்பாங்க, வந்து இங்கே உள்ளாட்சித்துறை அமைச்சர் உள்துறை அமைச்சர்கிட்ட பேசுவாங்க, சொல்லுவாங்க, அதை டிட்டர்மைன் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது, இவங்க டீம்ஸ் பார்த்துக்குவாங்க. ஆனால் இந்த பேரிடர்வு நடக்கும்போது முதலமைச்சர் இண்டி அலையன்ஸோடு உட்காந்துருந்தார். அங்கே போய் நான் என் மக்களோட இருக்கேன், அலையன்ஸே நீ இரு, அதை நான் பார்த்துட்டு நான் வரேன், என் மக்கள் என் மண் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கணுங்க. அது இல்லாமல் வாய்க்கு என்ன வந்துச்சு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு 12,000 16,000 எதுக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அது கொடுப்பாங்க. நான் அதை கமெண்ட் பண்ணலை, 12,000 ஜாஸ்தின்னு சொல்ல, 16,000 குறைச்சல்னு சொல்லலை. இங்கே முழு நாளும் இருந்து விட்டு அந்த மாவட்ட மக்களை பற்றி எங்ககிட்ட பேசுகிறீங்களா? நாங்கள் அதுக்கு முதல் நாளே அனுப்பி கொடுத்துட்டோங்க NDRF.
இந்த வெள்ளத்தப்போ தமிழக மக்கள் ஆளுங்கட்சி தமிழக அரசு மீது மிகுந்த கோபத்தில் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. இது வந்து நாலாவட்டத்திலேயே அந்த மழைநீர் வடிகால் பணிகளை வந்து மேற்கொள்ளாதான் காரணம்னு சொல்லிட்டு அங்கே மக்கள் வந்து குற்றம் சாட்டியிருந்தாங்க. உங்களுக்கு கிடைத்த தகவல் இல்லைன்னா, அது மட்டும் இல்லாமல் இந்த இதுக்கு முக்கியமாக பொறுப்பேற்று தமிழக முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று நீங்கள் வலியுறுத்துறீங்களா? ரெண்டாவது கொஸ்டின் வந்து மேற்கொண்டு அடுத்த கட்டமாக அடுத்த வருடமும் இது போன்ற பிரச்சனை ஏற்படாமல் மக்களை காப்பதற்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசாக நீங்கள் வலியுறுத்துறீங்கன்னு சொல்லுங்களேன்.
நான் ரெண்டாவது கேள்விக்கு முதல் பதில் கொடுக்குறேங்க. தமிழக அரசு இந்த எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்ஸ், வெதர் ஈவெண்ட்ஸ், மழை 2015 பார்த்தோம், இப்போ திருப்பி பார்க்குறோம். அது சென்னை மாத்திரம் தானா இல்லை தென் மாவட்டங்களும் தானா? இதெல்லாம் கூட எல்லா சயின்டிஃபிக் டேட்டாவும் அவைலபிளாக இருக்குது. அதுக்கேற்ப அந்த பேசின், சென்னை பேசின் கோசம் நம்ம கொடுத்த பணமும் இருக்குது அவங்கக்கிட்ட. அதானே இந்த 4000 கோடி. இதெல்லாம் சரியான விதத்தில் சரியான சமயத்துக்குள்ளே உபயோகப்படுத்தி இருந்தா இந்த நிலைமை வராது.
அதை பற்றி சரியான விவரம் கூட கொடுக்கறது இல்லைங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. 4000 கோடி, அதில் நான் இப்போவே உங்களை கேட்குறேன், 92% செலவாயிடுச்சுன்னு சொன்ன அமைச்சர் மழை வந்த பிறகு 42% தான் செலவாயிருக்குன்னு சொன்னால் எதை நம்புறது மக்கள்? நீங்கள் 92% செலவழிச்ச பிறகு கூட இப்படி ஆயிருந்தா சொல்லிருக்கலாம், இல்லைங்க எங்களால் கூட எதிர்பார்க்க முடியல, 4000 கோடி செலவு பண்ண பிறகு சென்னை மூழ்கிடுச்சுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் செலவே பண்ணல, 42ன்னு இப்போ நீங்கள் கரெக்ட் பண்ணுறீங்க. அது அந்த 42ம் நிஜம்தானா? கேள்வி கேட்கணுமா இருக்கு. அதனால பேசன், சென்னை பேசன் டெவலப்மெண்ட்டுக்கு கொடுத்த பணம் கூட சரியாக உபயோகப்படவில்லையோ அப்படின்னு நான் கேள்வி கேட்குறேன். உங்கள் கேள்வி, முதல் கேள்விக்கு நான் பதில் கொடுக்க விரும்பல.
மேடம், மத்திய அரசும் மாநில அரசும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குறை கூறிக்கிட்டே இருக்காங்க. இதில் வந்து இடையில பாதிக்கப்படுறது மக்கள் தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டு பேரும் குறை சொல்லைங்க, நாங்கள் குறையே சொல்லலை, நாங்கள் பண்ணுற வேலையை பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். நாங்கள் குறையே சொல்லலை, நாங்கள் பண்ணுறதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் சமயத்தில் பண்ணுறதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். மக்களுக்கு இடர் வரக்கூடாதுன்னு பண்ணிகிட்டு இருக்கோம்.
மேடம், நீங்களே சொன்னீங்க ஒரு ஆண்டில் பெய்கிற மழை ஒரு நாளில் பெஞ்சது அப்படின்னு. ஸோ அதோட தீவிரம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இதை தேசிய பேரிடராக அறிவிக்கணுன்ற கோரிக்கை வந்துட்டு இருக்கு. அறிவிக்கப்படுமா அல்லது ஏதாவது கிரைட்டீரியா இருக்கா?
தேசிய பேரிடர்வு அப்படின்றது ஒன்றும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த அந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சி அப்படிப்பட்டதில்லை, உத்தராகண்டில் நடந்தது தான் அப்படி அப்படின்னு நாங்கள் சொல்ல. There is never an announcement. Please correct me if I am wrong. As தேசிய பேரிடர்வு, அதாவது நேஷ்னல் டிசாஸ்டர்ன்ற அனௌன்ஸ்மெண்ட்டை மத்திய அரசு அனௌன்ஸே பண்ணலை. வேற ஸ்டேட்டுக்கு பண்ணாங்க, தமிழ்நாட்டுக்கு பண்ணல, இல்லைங்க, அந்த சிஸ்டமே இல்லைங்க. There is no such thing as announcing that this is a பேரிடர்வு, national disaster. No, there is nothing like that. உத்தராகண்டுக்கும் பண்ணலை, வேற எந்த ஸ்டேட்டுக்கும் பண்ணல. There is no thing as announcing a state as a national disaster.
இல்லை, இதுக்கு முன்பு அந்த மாதிரி அறிவிச்சது இல்லையா? இதுக்கு முன்பு?
இல்லை. Have you ever announced anything as national disaster till now? Will you want to answer him? Never. அதனால ஆனா ஸ்டேட் லெவல்ல ஒருவேளை ஸ்டேட்டு ஒரு டிசாஸ்டர்னு டெக்ளேர் பண்ணோன்னு விரும்பினாங்கன்னா அதுக்கு வேணுங்கிற கைட்லைன்ஸ் இவங்க கொடுத்துருக்காங்க. எதெல்லாம் அனௌன்ஸ் பண்ண முடியும்? பெஸ்ட் ஒரேடியாக என்னெல்லாமோ ஒரு விதமான பூச்சிகள் வந்து பயிரை நஷ்டப்படுத்திருச்சு பெரிய பெரிய அளவில் அப்படின்னா அதையும் அனௌன்ஸ் பண்ணுங்க, வெள்ளமாக அனௌன்ஸ் பண்ணிக்கோங்க. அவங்க would you want to explain that you've given guidelines for the states to announce any disaster that they think they want to announce? Do you want to explain that?
Yeah. Jindal ji.
Yeah, we Hello. So we have issued guidelines which governs the State Disaster Response Fund, National Disaster Response Fund, right? So these are based on the recommendation of the successive finance commissions. So after the 50th Finance Commission, we have revised the guideline and issued in the year 2022 itself. So under the guidelines, there are 12 notified disasters which are eligible for relief assistance under the SDRF as well as the additional assistance from NDRF. These are cyclone, drought, earthquake, fire, flood, tsunami, hailstorm, landslide, avalanche, cloudburst, pest attack, frost and cold wave. In addition to that, state government has the flexibility of using 10% of their annual allocation for declaring any state local level disaster. So this flexibility with the state government.
விளக்கமாக இருக்குங்களா? டிசாஸ்டர்னு ஸ்டேட்டில் அனௌன்ஸ் பண்ணோன்னா அவங்க அனௌன்ஸ் பண்ணலாம். அது ஃபினான்ஸ் கமிஷன் மூலமாக வரக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸை வச்சுக்கிட்டு இவங்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி கைட்லைன்ஸும் கொடுக்குறாங்க. நீங்கள் எதையெல்லாம் டிசாஸ்டர் அப்படின்னு ஸ்டேட் லெவலில் சொல்ல முடியும், அவர் லிஸ்ட் படித்தார் உங்களுக்கு. அந்த எர்த்குவேக்கோ இல்லை வெள்ளமோ அதிகமாக மழையோ இல்லை பயிர் நாசனமோ அப்படின்னு வரிசையாக 12 ஐட்டம் அவர் படிச்சுட்டார். அதை நீங்கள் உங்கள் ஸ்டேட்டில் வேணுன்னா ஃபினான்ஸ் கமிஷனும் அதுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்குன்றதுனால அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட இருக்கிற அந்த ஃபண்ட் இருக்கு பாருங்க, ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட், அதுலேருந்து 10% வரைக்கும் எடுத்து இதுக்கோசம் உபயோகிக்கலாம் அப்படிங்கிற கைட்லைன்ஸும் கொடுத்துருக்காங்க. அதை தவிர மத்திய அரசு நேஷனல் டிசாஸ்டர்னு ஏன் அனௌன்ஸ் பண்ணல? இல்லைங்க, அந்த சிஸ்டமே இல்லை. இப்போ வரைக்கும் யாருக்கும் அனௌன்ஸ் பண்ணல.
தமிழ்நாடு அமைச்சர் இந்த உதயநிதி ஸ்டாலின் சொன்ன கமெண்ட் பார்த்துருக்கீங்க. மக்கள் பணத்தை தான் இல்லை, நிதி கேட்டாங்க கொடுக்கலன்னு சொல்லி கேட்டப்போ மக்கள் பணத்தை தான் கேட்குறோம், அவங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
என்ன கமெண்ட்டுங்க?
அதுக்கு மேடம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க. அந்த சனாதன தர்மம் போது கூட அப்படி தான், நாங்கள் அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோம்லாம் பேசினார் இல்லைங்களா?
Yeah.
அவரோட பாஷை எப்போதும் அப்படி தான் இருக்கும்.
Yeah. Madam, you just,
அதனால் இதில் 1 minute.
Ma'am,
yeah.
அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்குற மாதிரிலாம் பேசுகிறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவியை அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு, அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்க தானே கொடுக்குறோம். இந்த அப்பன் வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியலில் நல்லது இல்லைங்க. அவர் அரசியலில் இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா? அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா? பேசுகிற பாஷை மொழி, அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர்,
ma'am,
எப்பேற்பட்ட Tamil. Excuse me, who's in a hurry யார்? Please let me finish.
Just hold on.
He is also your colleague. I'm answering him.
அதனால் நம்ம நாக்கில் கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏற்ற அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும். இது நான் பொதுப்படையாக சொல்கிறேன், அவர் மேலே காழ்ப்பு உணர்வோ ஏதோ வச்சுக்கிட்டு சொல்லலை. இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் பார்த்தோம், இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்குறோம். மக்கள் அங்கே மழையில் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கும்போது அனுப்பி கொடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் டிசாஸ்டர் ரிலீஃப்னு. அட்வான்ஸாக பணத்தை 12ஆம் தேதி டிசம்பருக்குள்ளே 900 ரூபா கொடுத்து 900 கோடி கொடுத்துருக்கோம். அது ஏன் அப்பா சொத்துனோ உங்கள் அப்பா சொத்துனோ நான் சொல்ல மாட்டேன், எப்பொழுதும் சொல்ல மாட்டேன். நம்ம பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவங்க அந்த பொறுப்பை உணர்ந்து பேசணும். தயவு பண்ணி நீங்கள் அடுத்த தடவை நீங்கள் அவருக்கு முன்னாடி இருந்து கேள்வி கேட்கும்போது கூட சொல்லுங்கள், அந்த அம்மா இப்படி பேசுனாங்க, நம்ம எல்லாரும் கூட யோசித்து பேசணுங்க. கொடுத்துட்டாங்க, அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை முதல்ல கொடுத்துட்டாங்க. இந்த டீம் வந்து பார்த்துட்டு போன பிறகு நீங்களும் அதுக்கு கலந்து ஆலோசனை பண்ணி உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்ன பிறகு அவங்க போய் ப்ரொசீஜரலி என்ன பண்ணுவாங்க. உங்கள் அப்பாவும் போய் பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காங்க, அதனால் பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக, வாயும் வார்த்தையும் பொறுமையும் நல்ல குணங்கள். தவிர்ப்புக்கு வேணுங்கிற விஷயங்கள் நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. வெள்ள தவிர்ப்பு, வெள்ள நிவாரணம், அதுக்கப்புறம் வெள்ளம் வந்த பிறகு நிவாரணம், தவிர்ப்புக்கான முயற்சிகள் சரியாக எடுக்கப்பட்டிருந்தா இந்த நிலைமை வந்திருக்காது. நான் சென்னை சுற்றி இருக்கக்கூடிய Ambattur, industrial estate, harbour, railway station, port அதை பற்றி பேசுகிறேன். தென் மாவட்டங்களில் அங்கே இத்தனை கன்ஜெஷன் இல்லை, அதனால ஒரு நாள் பெஞ்ச மழை இல்லை, ஒரு வருஷத்துக்கான மழை ஒரே நாளில் பெஞ்சா கூட மறுநாள் அது கொஞ்சம் விலகி போயிடுச்சு. சென்னையில் அது நடக்கலையே.
மேடம், இதோட ஏற்கனவே மேடம் 7 இன்சிடென்ட் நடந்திருக்கு. 1915 அதுலேருந்து 7 இன்சிடென்ட் வார்த்தா புயல், ஸோ இந்த மாதிரி புயல் 7 புயல் நடந்திருக்கு. ஆனால் டோட்டலாக சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து 1,26,000 கோடி இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 5,800 க்ரோஸ் கொடுத்துருக்கு. இது என்ன ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸஸ் அவங்க கேட்குறாங்களா? இது சரியாக அவங்க கேட்குறது? ஆனால் அவங்க நான் இவ்வளோ கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் அவங்க சொல்லிட்டு வராங்க. இது காரணம்.
இது காரணம் ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒவ்வொரு விதமாக இருக்கலாம். அதில் நான் இப்போ பெரிய டீட்டெயிலில் போக முடியாது. அதை டீட்டெயில் பார்க்குறது ஹோம் மினிஸ்ட்ரி. அவங்க இப்போ தான் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க உங்களுக்கு. அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் மூலமாக அங்கேயும் போயிட்டு விசாரிச்சுட்டு வந்தவங்க, அந்த போய் விசாரிச்சு சர்வே பண்ணுறவங்களோட உட்காந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பேசுகிறாங்க. அந்த இன்புட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு தான் இவங்க ஃபைனலைஸ் பண்ணுறாங்க amount. So I may not be in a position to comment.
Tamil Nadu அரசாங்கம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிவாரணத் தொகை போதும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வழங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரெண்டாவது கொஸ்டின் வந்து, இப்போ எண்ணூரில் அந்த சிபிசிஎல் நிறுவனத்தோட அந்த எண்ணெய் கழிவுகள் கலந்த விவகாரம் ரொம்ப ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10-12 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கூட சென்னை வெள்ளம்.
அது இந்த வெள்ளம் சம்பந்தப்பட்டதா இல்லையே? ஆ ம்
ஸோ இன்னும் கூட அதோட பாதிப்புகள் வந்திருக்கு. இதுக்கு எப்படி ரெக்டிஃபை பண்ண போகிறோம்?
ஆமாங்க.
அந்த கழிவுகளில் இன்னும் எடுக்கிறதே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதில் நிறைய ஹெல்த் ஹசார்ட்ஸ் வேறு மக்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம எதுவும் பண்ண போகிறோமா, இல்லை ஸ்டேட்ஸ்க்கு ஏதாவது அதில் பங்கு இருக்கா?
ஒரு நிமிஷம். முதல்ல நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியாது. 6000 ரூபா பெர் பர்சனுக்கு கொடுக்குறாங்கன்னா அது அவங்க இஷ்டம், அவங்க கொடுக்குறாங்க. நான் அதை பற்றி காமெண்ட் பண்ணலை. அவங்க அதை கொடுத்தது யாருக்கு கொடுக்குறாங்கன்றது நம்மளுக்கு தெரியுதா? இன்றைக்கி தேதிக்கு மக்களுடைய பணம் அப்பன் சொத்தான்னு கேட்குற அந்த கவர்மெண்ட்டில் கொடுக்குற பணம் டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக அக்கௌண்ட்டுக்கு கொடுங்க. அப்போ யாருக்கு ஆக்சுவலாக கொடுத்துருக்காங்கன்னு நீங்களும் பார்க்க முடியும். அவர் கேட்குற மாதிரி சிஏஜியும் யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் மூலமாக பார்க்க முடியும். இப்போ நீங்கள் கொடுக்குறது யாருக்கு? நிஜமாக வெள்ளத்தில் அமுட்டவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு நினச்சிக்கிறேன் நான். அதை பற்றி நான் கேள்வி கேட்க முடியாது. ஏன் கேஷாக கொடுக்குறீங்க? அது கவர்மெண்ட் பணம் தானே, என் அப்பா சொத்து இல்லையே, உங்கள் அப்பா சொத்து இல்லையே. போடுங்க டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக அக்கௌண்ட்டில். அதை தான் நான் கேட்குறேன். 6000 போதுமா இல்லையா, கொடுக்கணுமா இல்லையா, அந்த பேச்சுக்கே நான் வரல. கொடுக்கறத கொடுக்குறீங்க, அக்கௌண்ட்டில் டைரெக்டாக போடுங்க. இன்றைக்கி மக்களுக்கு எல்லாருக்கும் மோடி ஐயா அக்கௌண்ட் கொடுத்துருக்காரு பேங்க்கில். டைரெக்டாக அவர் அக்கௌண்ட்டில் கொடுங்க. கொடுத்தது யார், அந்த பெனிஃபிட் யாருக்கு போய் சேர்ந்ததுன்ற அதுக்கப்புறம் நீங்களே மீடியாவே போய் பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோ மூலமாக அந்த 6000 சீட்டு கட்டு மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு ஃபோட்டோ எடுக்கிறத விட அது பெட்டராக இருக்கும். நீங்கள் போய் செக் பண்ணலாம் அதுக்கப்புறம். Is there anything you want to say on that oil leakage from Ennore, the disaster as a result of that? No.
No.
உங்களுக்கு விவரம் யார்ட்டையாவது அந்த பெட்ரோலியம் நேச்சுரல் கேஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து கேட்டு அனுப்புகிறோம்.
Yeah, thank you very much, madam. I mean, you elaborately answered a lot of questions from the press. Thank you very much for joining the press conference.